அம்மா சரளா ரெண்டு பேரும் இங்கே நில்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் தியா கூட்டு போய் சர்ப்ரைஸ் பண்றேன். நான் கூப்பிடும் போது வாங்க. தியா, அப்பா உன் கண்ணை மூடிதான் கூட்டு போறேன். வீட்டுக்கிட்ட போய் தான் உன் கண்ணை திறக்க போறேன். நீ பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்பா, நீங்க என் கண்ணை கட்டி கூட்டு போறேன்னு சொல்றதெல்லாம் பார்த்தா வீடு அவ்வளவு அழகா கட்டியிருக்கீங்க போலயே. சரி வாங்க போலாம்ப்பா, சீக்கிரம் வாங்க, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஆமா தியா, நீயே வந்து பாரேன். தியா, நம்ம இப்ப வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். கண்ணை திறக்க போறேன். திறந்துட்டேன்.
ஹை, சூப்பரா இருக்கு வீடு. அப்பா சூப்பரா கட்டியிருக்கீங்க. ஃபன் வித் Barbie போட்டு அழகா இருக்கு. இந்த அளவுக்கு கட்டியிருக்கீங்க நீங்க கிட்ட யார்கிட்டயுமே நீங்க சொல்லவே இல்லப்பா. சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்பா.
எனக்கு எதுக்கு தியா thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு? உனக்கு barbie பிடிக்கும்ட்டு தான் நான் Barbie ஸ்டைல்ல வீடு கட்டியிருக்கேன். இந்த மாதிரி Barbie ஸ்டைல்ல யாரும் வீடு கட்டியிருக்க மாட்டாங்கம்மா. உனக்கு Barbieனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் பார்த்து பார்த்து Barbie ஸ்டைல்ல வீடு கட்டியிருக்கேம்மா. இன்னும் உள்ள போய் பாரு, நல்லா அசந்துருவ. இரு, அம்மாவையும் பாட்டியும் கூட்டு வரேன். எல்லாரும் மொத்தமா போய் பார்க்கலாம்.
அம்மா பாட்டி ரெண்டு பேரும் இங்க வாங்க, வந்து வீட்டை பாருங்க.
வந்துட்டோம் வந்துட்டோம். அப்பா என்ன இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்கீங்க, செம்மையா இருக்கு பார்க்கவே, நல்லா பிங்க் கலர்ல. என்ன பழனிவேலு பயங்கரமா அசந்து போற மாதிரி இருக்கு வீடு. எல்லாம் அம்மா எவ்வளோ பெருசு. ஆமா அத்தை, அசந்து போற மாதிரி இல்ல இருக்க வீடு. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வாவ், சூப்பரா இருக்கு உள்ள. ஏ, டிவிலாம் வாங்கிட்டீங்களாப்பா?
ஆமாமா Diya, fun with Barbie daily நீ பாப்பல்ல, அதனாலதான் வாங்கி மாட்டி வச்சுட்டேன். ஒரு நாள் கூட உன்னால ஃபன் வித் Barbie எல்லாம் பார்க்காம இருக்கவே முடியாதுல்ல, அதனாலதாம்மா ரெடியா வாங்கி மாட்டி வச்சுட்டேன்.
என்னங்க கிச்சன் நல்லா இருக்கே, இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நல்லா மாடலா அழகா இருக்கு. ஆனா நான் தான் இதுல எப்படி சமைக்க போறேன்னு தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சரளா, சமைக்க சமைக்க உனக்கு பழகிடும்.
ஏ அங்க பாருங்களேன், மேல அந்த கபோர்டெல்லாம் அழகா கண்ணாடியிலேயே அழகா இருக்கு பாக்குறதுக்கே. அம்மா நம்ம அன்னைக்கு இத மாதிரியே டிவில பார்த்தோமே அழகா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்பா செஞ்சு கொடுத்துட்டாரு. இனிமே ஜாலி தான் உங்களுக்கு, போங்க.
தியா, இங்க வந்து உன் பெட்ரூம பாரு வா.
ஐ, பெட்ரூமா? இதோ வரேன்பா. ஹே, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு. என் கட்டெல்லாம் அழகா Barbie போட்டு அழகா செஞ்சு வச்சிருக்கீங்க. கபோர்டெல்லாம் இருக்கு, நான் பொம்மைலாம் வச்சு அடுக்கி வச்சுப்பேன். என்னோட ஸ்கூல் பேக்லாம் இதுல வச்சுப்பேன். எவ்வளவு அழகா இருக்கு, தேங்க்ஸ்பா.
ஏ தியா, அப்படியே அந்த பெட் மேல உட்காந்து பாரு. உனக்காக நான் ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி செஞ்சேம்மா.
அப்படியா? அதை உட்காந்து பாக்குறேன். ஏ சூப்பரா இருக்கு, அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கு, மெத்து மெத்துன்னு அழகா இருக்குப்பா. நல்லா தூங்கலாம் போலயே இதுல.
ஆமாமா, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குப்பா.
அம்மா பாட்டி எங்க இருக்கீங்க? இது என்ன கிச்சன் சாமான்லாம் இப்படியே போட்டு வச்சிருக்காங்க?
ஆமா தியா, அதெல்லாம் நம்ம தான் அடுக்கி வைக்கணுமா.
ஆ சரிப்பா, நான் அடுக்கி வைக்கிறேன்.
ஆ பாத்து தியா, கபோர்ட்லாம் ஹைட்டா இருக்கும். நீ கீழே இருக்க ரேக்ல மட்டும் அடுக்கி வைமா. அத மீதிலாம் அம்மா வந்து பாத்துப்பாங்க.
சரிப்பா, நான் பார்த்து அடுக்கிறேன்ப்பா. ஐ, இதெல்லாம் பார்க்கும் போதே ஜாலியா இருக்கு. இதெல்லாம் எடுத்து அடுக்கிறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல வேளை அப்படி அப்படியே போட்டு போயிட்டாங்க, நம்ம தான் அடுக்கணும். ஐ, ஜாலியா இருக்கு.
ஏனுங்க சரளாக்கா வந்துட்டீங்களா? இன்னைக்கு தான் பால் காய்ச்சறீங்கன்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லிட்டு இருந்தாரு. ஏய் மேரி, எப்படி இருக்க? எப்போ வந்த ஊர்ல இருந்து? ஆ நேத்து நைட்டு வந்தோம்க்கா. குளோரி சித்தப்பாக்கு உடம்பு சரியாயிடுச்சு, அதனால கிளம்பி வந்துட்டோம். இங்க வர பால் காய்ச்சறீங்கன்னு சொல்லிட்டு அண்ணா ஃபோன் பண்ணியிருந்தாரா. நம்ம தியாமணிக்கும் குளோரிக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் சீக்கிரமா கிளம்பி வந்துட்டோம்க்கா. நாங்களும் சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தியா கிட்ட எதுவுமே சொல்லலை மேரி. சரி இப்போ கூப்பிட்டு ரெண்டு பேருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், நீங்க தான் பக்கத்து வீட்டில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சா தியாவும் ஷாக் ஆயிடுவா. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சர்ப்ரைஸ் பண்ணிடுவோம். சரிங்கக்கா, நானும் குளோரியை கூப்பிடுறேன். ஏ குளோரி, குளோரி, தியா, தியா.
என்னம்மா, நான் தூங்கிட்டு இருந்தேன் நல்லா. நேற்று வந்து டயர்ட்ல தூங்கிட்டு இருந்தேன். ஏன் எழுப்புன என்னம்மா?
ஏ குளோரி, இந்த வீடு யாருன்னு தெரியுதா உனக்கு?
அம்மா நான் தூங்கிட்டு இருந்தேன், என்னை எழுப்பி என்னை கூட்டு வந்து யாருன்னு கேக்குற. என்னம்மா உனக்கு பிரச்சனை?
சரி இங்க வா, நான் யாருன்னு சொல்றேன், கிட்ட வா.
சரி வரம்மா. ஏய், தியாவோட அம்மா இங்க இருக்காங்க. சரளாண்டி நீங்க எங்க இங்க? அப்பனா தியா வீடு இதுதானா? ஏய் தியா அம்மா, இதுதான் நீங்க சொல்றது சொல்லிட்டு சொன்னீங்களா? தியா எங்க ஆண்டி? தியா எங்க ஆண்டி?
தியா, தியா சீக்கிரம் இங்க வாயேன். இங்க வந்து பாரு யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. வந்து பார்த்தா ஷாக் ஆயிடுவ. சீக்கிரம் வாமா.
என்னாச்சுமா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா? பண்டு, சிண்டு, ரோசி எல்லாரும் வந்துட்டாங்க. சிம்ரன்லாம் வந்துட்டாங்களாமா?
ஏய் தியா வா, நீயே வந்து கொஞ்சம் இங்க வந்து பாரு, வா சீக்கிரம் வா.
வந்துட்டேன், இதோ வரமா. ஏய் க்ளோரி, இங்க எப்படி வந்த? இந்த ஏரியால தான் உங்க வீடு இருக்கா? என்னது தியா, இந்த ஏரியாவா? தோ உங்க வீட்டு பக்கத்து வீடு எங்க வீடு தான். ஏ அப்படியா? ஏ அப்ப ஜாலி இல்ல நம்மளுக்கு, ஒன்னா ஜாலியா விளையாடலாம். ஏ ஆமா ஆமா தியா, நம்ம இந்த லீவ்ல ஒரே ஃபன் பண்றோம். ஏ க்ளோரி உள்ள வா, ஏன் வந்து பாரு. எங்க அப்பா barbie போட்டு சூப்பரா கட்டிலெல்லாம் barbie போட்டிருக்காரு, வந்து பாரு. நான் உனக்கு சுத்தி காமிக்கிறேன், வா வா சீக்கிரம் வா, உள்ள போலாம். என்னது barbie போட்டு கட்டலாம்? சரி வா போலாம்.
ஏ மேரி நீயும் உள்ள வா, வா சுத்தி பாரு வா. ஆ அதோ வாரங்கா. ஆஹா வெளியில இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கே.
ஏ க்ளோரி, வீடு எப்படி இருக்கு? ஏய் தியா பயங்கரமா இருக்குடி. ஏய் இந்த பாரு, barbie டிசைன்லாம் பெயிண்ட் பண்ணி செம்மையா இருக்கே. ஏய் சோர்கேஸ்ல பொம்மைலாம் அழகா இருக்கு, இரு போய் பாக்குறேன். ஒயிட் கலர் பப்பி அழகா இருக்கு. ஹே க்ளோரி, அது உனக்கு தான், நான் உனக்கு தான் வச்சிருக்கேன், நீ அதை எடுத்துக்கோ, நான் அந்த ப்ரௌன் கலர் எடுத்துக்கிறேன். ஏ பரவாயில்ல இருக்கட்டும் தியா, நான் இங்கே வந்து நான் விளையாடிக்கிறேன், இங்கேயே இருக்கட்டும், அழகா இருக்கு.
டிவிலாம் கூட வாங்கியாச்சா? சூப்பரா இருக்கு. சரி, சோஃபால கொஞ்ச நேரம் உட்காரலாம். பா, கிச்சன் செம்மையா இருக்கு பாக்குறதுக்கே. சரி, இந்த கிச்சன் சாமான்லாம் எதுக்கு இப்படி போட்டு வச்சிருக்காங்க? ஆமா க்ளோரி, வந்து அப்படியே போட்டு போயிட்டாங்களாம். நான் தான் அடிக்கிட்டு இருந்தேன். சரின்னு கூப்பிட்டாங்கன்னு வந்தேன். சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து அடுக்கலாம். ஆ வர வர, ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமா அடிக்க முடிச்சிருவோம். வா வாதியா, பால் காய்ச்சத்துக்கு வர டைம் ஆயிடுச்சு போல, சீக்கிரமா அடிக்கிடலாம்.
தியா, க்ளோரி வாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க, வெளில வாங்க, கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, வாங்க.
ஏய் தியா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க போலடி, வா போலாம். ஹே பண்டு, சிண்டு, ரோசி, சிம்ரன் எல்லாம் வந்துட்டீங்களா? உங்களை பார்க்கும்போது ஜாலியா இருக்கு எனக்கு. ஏய் வாங்க வாங்க, எல்லாம் உள்ள போலாம் வாங்க. கிஃப்ட் எல்லாம் வேற எடுத்துட்டு வந்து வாங்க, எல்லாம் உள்ள போலாம்.
பண்டு அம்மாப்பா ஏன் வெளியே நிக்கிறீங்க? வாங்க உள்ள போலாம் வாங்க, பால் காய்ச்ச டைம் ஆயிடுச்சு.
ஏய் பால் காய்ச்ச போறோம், ஜாலி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.